பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவராக உள்ள தமிழிசை சவுந்தரராஜன் சமீபத்தில் தனது எக்ஸ் தளத்தில் ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டுள்ளார். அவர் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அண்மையில் திமுக பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் நடத்திய கூட்டத்தில் கூறிய விஷயங்களை விமர்சித்துள்ளார். முதல்வர் ஸ்டாலின் திமுக பாராளுமன்ற உறுப்பினர்கள் 7 மாநிலங்களில் சென்று அங்குள்ள தலைவர்களை சந்திக்க வேண்டும் என்று கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் தமிழக அரசியல் நிலவரம் மற்றும் மாநில விரிவாக்கம் தொடர்பான விவாதங்களை மேற்கொள்ள திமுக உறுதியாக உள்ளதை அவர் தெரிவித்தார். தமிழிசையின் எதிர்ப்பு மற்றும் கேள்விகள். இந்த அறிவிப்புக்கு எதிராக தமிழிசை சவுந்தரராஜன் கடுமையாக விமர்சனம் மேற்கொண்டுள்ளார். முதலில், திமுக பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது சொந்த தொகுதிக்கே போவதில்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அவர்கள் தொகுதிகளில் உள்ள பிரச்சினைகளை உரிய முறையில் சந்தித்து மக்களோடு தொடர்பு வைத்திருக்க வேண்டியது அவர்களின் முதல் கடமை. ஆனால் அவர்கள் இதைச் செய்யாமல் வேறு மாநிலங்களுக்கு சென்று அரசியல் சந்திப்புகளை நடத்துவது வருத்தத்திற்குரியது என அவர் கூறினார். மக்கள் பிரச்சினைகள் மற்றும் தொகுதி வரையறை விவாதம். தமிழகத்தில் பொதுமக்கள் எதிர்கொண்டு வரும் பல்வேறு பிரச்சினைகள் இன்னும் தீர்க்கப்படாத நிலையில் உள்ளன. குடிநீர், சாலை வசதி, வேலைவாய்ப்பு, கல்வி, மருத்துவம் போன்ற அடிப்படை தேவைகள் பற்றிய முக்கியமான விவாதங்கள் நடத்தப்படாமல் இல்லாத ஒரு பிரச்சினை மீது கவனம் செலுத்தப்படுவது ஏன் என தமிழிசை கேள்வி எழுப்பினார். மேலும் உள்துறை அமைச்சர் அமித் ஷா தமிழகம் தொகுதி வரையறையில் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாத